ஹாய் நண்பா, கடுமையான போட்டியுடன் நவம்பர் பத்தொன்பது இன்னைக்கான காலை நேர பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியோட ஓட்டிங் முடிவு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் டிஃப்ரெண்ட்ல நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். ஆனால் தற்பொழுது இந்த வாரம் கடுமையான போட்டி நிலவி இருக்குது. ஸோ இந்த வாரம் நாமினேஷன் ஆன பதிமூணு போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு நான் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான பதிமூணாவது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க பதினாறாயிரத்து நூத்தி அறுபத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து பன்னெண்டாவது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க பதினெட்டாயிரத்து நூத்தி அறுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. பதினோராவது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க பதினெட்டாயிரத்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து பத்தாவது இடத்துல பிரஜன் இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி இரண்டாயிரத்து எண்பத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி இரண்டாயிரத்து நானூத்தி ஐம்பத்தி இரண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து எட்டாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஏழாவது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி மூணாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஐந்தாயிரத்து பதினாறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ கடந்த வாரம் தொடர்ந்து முதல் இடத்துல இருந்தாங்க. ஸோ கடைசி ஒரு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு வந்து மாறி இருந்தாங்க சாண்ட்ரா. இந்த வாரம் ஆறாவது இடத்துல இருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல கெமி இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஏழாயிரத்து முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஐந்தாயிரத்து நூத்தி எழுபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க நாற்பதாயிரத்து எட்நூத்தி எண்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி ஓராயிரத்து நூத்தி அறுபத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல திவ்யா இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி ஆறாயிரத்து ஐநூத்தி இரண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி முதல் இடத்துல திவ்யாவும் கடைசி இடத்துல ரம்யாவும் இருக்கிறாங்க. இந்த ஓட்டிங் ஆர்டர்ல அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.